தெரியும் திமுகவை பத்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆட்சிக்கு வரணும்னு எத்தனையோ பொய்களை சொல்லி மக்களை எல்லாரையும் ஏமாற்றி வருவார்கள் இன்றைக்கு கூட்டணி கட்சியான நண்பர் திருமாவளவன் அதை அவர்களை கிடுக்குப்பிடி போடுற மாதிரி மது விளக்கு கொண்டு வருவதற்கு ஏன் காலதாபதம் பண்ணுகிறீங்க அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர் பேட்டையில் இப்ப செய்யாம எப்ப செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மாநாடு நடத்தி அவர்களையும் வர வச்சிருக்காங்க அங்க போய் ஏதாவது பேசிட்டு வந்துருவாங்க இன்னைக்கு விசிகா மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க திமுக பங்கேற்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க

எல்லோரையும் ஏமாற்றி வருவார்கள் இன்றைக்கு கூட்டணி கட்சியான நண்பர் திருமாவளவன் அதை அவர்களை கிடுக்கு பிடிக்கு போடுற மாதிரி மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு ஏன் காலதாபதம் பண்ணுகிறீங்க இப்ப செய்யாம எப்ப செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மாநாடு நடத்தி அவர்களையும் வர வச்சிருக்காங்க அங்க போய் ஏதாவது பேசிட்டு வந்துருவாங்க ஆனா இது என்னைக்கு பொறுத்தவரை திமுக இதை சொன்னதை செய்ய மாட்டார்கள்

பட் இவ்வளவு அவசரமா இவ்வளவு தூரம் விமர்சனங்கள் வரும் அளவு இருக்கு இவ்வளவு அவசர கதியில இந்த அவருக்கு துணை முதல்வர் பதவி எதுக்கு கொடுத்தப்பட்டது என்கிற கேள்வி தமிழ்நாடு முழுவதும் எல்லோர் மனநிலையும் இருக்கு இன்னும் சொல்ல போனா இப்ப உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆனதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் வரப்போறதில்லை விவசாயிகளுக்கு ஒன்றும் பயிர்க்கிடங்கள்லாம் தள்ளுபடியாக இல்ல ஏன் அவங்களே சொன்ன மாதிரி ஒரே கேள்வி நீட் தேர்வை ரத்து செய்வோம்னாங்க அது நடக்க இல்ல மது வர வரப்போறது இல்லை மாணவர்களுக்கு கல்வி கடல் எல்லாம் தள்ளுபடியாக போகிறது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கைகள் பழைய ஓய்வூதிய திட்டமோ எதுவுமே கிடைக்க போறதில்லை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இதனால புதுசாக கிடைச்சிட போறதில்லை எதுவுமே இதனால பலன் மக்களுக்கு கிடைக்க போறதில்லை அவர்கள் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் திரு ஸ்டாலினுக்கு பிறகு அவரது அவசர அவசரமாக இருபத்தி ஆறுக்கு பிறகு ஆட்சி இருக்குமோ இல்லையோ அப்படின்னு அவருக்கு துணை முதல்வர் பதவி ஆரம்பிச்சுக்க இப்படிதான் இரண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்தப்ப திரு கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வர் ஆக்கினார் அதுக்கப்புறம் பதினொன்றுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் அவர்களால் ஆட்சி பொறுப்புக்கே வர முடியல அது போன்ற பயம் திரும்பவும் ஆட்சிக்கு வர முடியாம போயிடும் ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாம இருக்காங்க இப்ப என்ன துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்றதுனால மின்கட்டண உயர்வு எல்லாம் பழைய மாதிரி கொண்டு வர போகிறாங்களா கிடையாது மின்கட்டண உயர்வை போறது இல்ல பேருந்து கட்டண உயர்வை தடுக்க இல்ல சொத்து வரி நேற்று கூட ஆறு பெர்சென்ட் ஏற்றிருக்காங்க ஏற்கனவே நூறு சதவீதத்துக்கு மேலே ஏற்றுனாங்க அதெல்லாம் குறைச்சி பழைய நிலைக்கு கொண்டு போக போகிறாங்களா ஒன்றும் போறது இல்ல அவர்கள் குடும்பத்திற்கு இது மகிழ்ச்சியான செய்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு இது விமர்சனத்திற்கு உள்ளாகிற செய்தியாக தான் இருக்கு அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில் பேட்டையில்